அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அண்மையிலே இலங்கை நாட்டில் நிகழ்ந்த அனர்த்தம் காரணமாக அனர்த்தம் ஏற்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் கடுமையான அசௌகரியங்களுக்கு உள்ளாகி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கிராமங்கள் அப்படியே மூடப்பட்ட, அவர்களுடைய வீடுகள் அப்படியே கஷ்டமான நிலைக்கு உள்ளாக்கப்பட்ட சூழ்நிலைகள் அந்த பிரதேசங்களிலே ஏற்பட்டிருக்கின்றன. அந்த பிரதேசத்து மக்கள் தாங்கள் இருக்கின்ற ஊர் இடங்களிலே இருந்து வெளியேறி வேறு முகாம்களிலும் வேறு இடங்களிலும் வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். அவர்களுக்காக நாட்டின் பல பகுதிகளிலும் இருந்து உதவிகள் சென்று கொண்டிருக்கின்றன. என்றாலும் தற்போது கெலியோயா கம்பளை பிரதேசங்களிலே மிக கூடுதலான தேவைகளும் உதவிகளும் எதிர்பார்க்கப்படுகின்றன. கெலியோயா கம்பளை ஆகிய பகுதிகளை உள்ளடக்கிய அடிப்படையிலே ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு முகாமைத்துவம் நல்ல முறையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. கெலியோயா பெரிய பள்ளிவாயலிலே இந்த பிரதேசத்து மக்கள் அத்தனை பேருக்குமான ஒரு மத்திய நிலையம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த மத்திய நிலையத்திலே இருந்துதான் நாட்டின் நாலா பக்கங்களிலிருந்தும் கிடைக்கப்பெறுகின்ற உதவிகள் ஒன்று சேர்க்கப்படுகின்றன. இந்த அடிப்படையிலே இப்போது அந்த மக்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுவது வீட்டு உபகரணங்கள், சமையல் பாத்திரங்கள், இவைகள் அவர்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகின்றது. அத்தோடு அவர்கள் வாழுகின்ற வீடுகளை சுத்திகரிப்பதற்கு சுத்திகரிப்பு பணியில் ஈடுபடுகின்ற உதவி செய்கின்ற மக்களுடைய உதவியும் அவர்களுக்கு தேவைப்படுகின்றது. ஆகவே இப்பொழுது மக்கள் தங்களுடைய வாழ்விடங்களுக்கு மீண்டு செல்வதற்கு அவர்களுடைய வாழ்விடங்களிலே சேறும் சகதியுமாக இருப்பதன் காரணமாக அங்கே உள்ளே செல்ல முடியாத கஷ்ட நிலை காணப்படுகின்றது. எனவேதான் இப்பொழுது நாங்கள் அவர்களுக்காக செய்ய வேண்டிய மிகப்பெரிய உதவி எங்களுடைய உடல் உழைப்பால் அவர்களுக்கு வழங்குகின்ற உதவியாகும். ஆகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஹப்பு நாசி இலல்லாஹி அன்ஃபஉஹும் லின்னாஸ். அல்லாஹுக்கு மிக விருப்பமானவர்கள் மனிதர்களுக்கு மிக அதிகமாக உதவி செய்பவர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அதே போன்று மனித தேவைக்காக வேண்டி நாங்கள் வெளியேறி செல்வது, சமூக தேவையை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி வெளியேறி செல்வதானது மஸ்ஜிதுன் நபவியிலே ஒரு மாத காலம் இஅ்திகாஃப் இருப்பதை விட எனக்கு மிக விருப்பமானது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ஆகவே இந்த அடிப்படையிலே நாம் அந்த மக்களுக்காக உதவி வழங்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, உங்களால் முடியுமான உடல் ரீதியான உதவிகளை வழங்குங்கள். பொருளாதார ரீதியான உழைப்புகளையும் உதவிகளையும் அவர்களுக்கு வழங்குங்கள். ஏனென்று சொன்னால் அந்த மக்கள் தாங்கள் சொந்த இடங்களிலே போய் அவர்கள் வாழ்வதற்கு உதவி தேவைப்படுகின்றது. எனவேதான் நாங்கள் இப்பொழுது செய்ய வேண்டியது என்னவென்றால், எம்மாலான மனித வளம் அவர்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும். இதுதான் இன்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கெலியோயாவுக்கு அதே போன்று அதை ஒட்டிய ஏனைய கம்பளை போன்ற பிரதேசங்களுக்கு சென்று வந்த நமது சகோதரர்கள் அங்குள்ள நிலவரங்களை எமக்கு கூறுகின்றார்கள். அதே போன்று எம்மோடு இன்று கெலியோயாவைச் சேர்ந்த ஒரு ஆலிமும் தொடர்பு கொண்டார்கள். ஆகவே அவர்கள் ஊடாக நாங்கள் தெரிந்து கொள்வது என்னவென்றால், மனித வளம் அங்கே மிக அத்தியாவசியமாக தேவைப்படுகிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, உங்களுக்கு நீங்கள் பாடசாலைகளிலே அல்லது அரசு அலுவலகங்களிலே வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தால் வார இறுதி நாட்களை நாங்கள் அவர்களுக்காக வேண்டி தியாகம் செய்ய முடியும். அதே போன்று கடைகளிலே நிற்கக்கூடியவர்களாக இருந்தால் கடை சொந்தக்காரரிடத்திலே நாங்கள் ஓரிரு நாட்களை அவர்களிடத்திலே இந்த லீவு பெற்று அந்த மக்களுக்காக போய் உதவி செய்ய வேண்டும். இதுதான் நாம் செய்ய வேண்டிய ஒரு மாபெரிய உதவியாகும். இது பெரியதோர் தியாகமாகும், புண்ணிய செயலாகும். எனவே அந்த மக்களுக்காக இந்த சேவையை வழங்குவதற்கு நாம் அத்தனை பேரும் முன்வருவோம். நம்மளாலான ஒத்துழைப்புகளை வழங்குவோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் அல்லாஹுடைய நல்லடியார்களுக்கு நல்லுதவி செய்கின்ற நன்மக்களிலே கபூல் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.